இல்லை அந்த பகுதியிலிருந்து பாவிக்கு பாதிக்கப்பட்ட மக்களில் அவரும் ஒருவருங்கிறதுல அந்த குரல் எழுது, அதை நம்ம ஏற்கணும். இப்போ நான் வட மாவட்டம் தென் மாவட்டம்னு நம்ம பார்க்க முடியும். பொதுவாக தான் எல்லா இடங்கள்லையும் பாதிப்பு இருக்குது. பாதிப்புக்கு ஆளாகப்பட்ட ஆளாகுகிற மக்களின் அருகிலே நின்று உதவுவதுங்கிறது ஆட்சியாளர்களுடைய அரிய கடமை. அது அப்படி இவங்க செய்ய தவறுறாங்க. இதே தேர்தல் ரொம்ப நெருங்கி இருந்ததுன்னா அதுக்கான வேகத்தை அதிகமாக காட்டுவாங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, இங்கே கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் இருக்குதே ஒழிய மக்கள் அரசியல் இல்லை. அதான் இந்த சிக்கலுக்கு காரணம். ரெண்டாவது, ஆண்டுதோறும் வந்து நம்ம இந்த மாதிரி பேரிடரை அடிக்கடி இப்படி எதிர்கொண்டுக்கிட்டே இருக்கோம். இதுக்கு காரணம் ஒன்று புரிஞ்சுக்கணும். நாம் வந்து பருவநிலை மாறி போய்விட்டது, புவி வெப்பமாகிவிட்டது என்று நாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அது பருவநிலை மாறியது அதுவாக மாறல, நம்ம மாற்றிட்டோம். புவி வெப்பமாகிறதுக்கு காரணம் நாம் தான். இத்தனை கோடி ஆண்டுகள் இல்லாது இப்போ திடீர்னு புவி வெப்பமாகுதுன்னா காரணம் என்னன்னு யோசிக்கணும். புவி வெப்பமாகிறது தடுக்க இருக்க வழி என்ன? அது ஒரு பெரிய வரலாறு. அது ஏன் வெப்பமாகுதுங்கிறத பேசுறது இது இது இடம் இல்லை. உங்களுக்கு வெயில் அடித்தா நீங்கள் ஒரு கொடை பிடிக்கிறீங்க. பூமி தாய்க்கு வெயில் அடித்தா ஒரு கொடை பிடிக்கணும். அவளுக்கு ஒரு பச்சை கொடை பிடிக்கணும். அந்த கொடை மரம்தான். மரங்கள் வளர்ப்பதை தவிர புவி வெப்பமாவதை, பருவநிலை மாறுவதை தடுக்க முடியாது. புவி வெப்பமாகனால கடலின் நீர் மட்டம் உயருது. இப்போ அடுப்பில் உலைய வச்ச தண்ணியை வச்சு நீரை கொதிக்க வச்சிங்கன்னா கொதிச்சு வர்ற மாதிரி வெப்பம் அதிகமாகும்போது கடல் கொதிச்சு என்ன ஆயிடுது? ஆழி பேரலை, பெரும் புயல், காற்றழுத்தம் இதெல்லாம் வருது. அவன் என்ன சொல்றான், நீ வெப்பமாகுது அவனை கவலைப்படாமல் இருந்தா கடற்கரையை ஒட்டியிருக்க ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு எந்த ஒரு நகரமும் இருக்காது, சாப்பிட்ரும், விழுங்கிரும். இப்போ பருவமழைன்னு ஒன்று இருக்காது. இதை சொல்றதுக்கு ஒரு அறிவியல் அறிஞர் வர்றதில்லை. அனுபவத்திலே எங்கள் அப்பாவே சொல்றாங்க, நம்மால் வரப்பா நீ பருவமழைன்னு ஒன்று நீ கிடையாது, பெருமழை, புயல் மழை, அடமழை தொடர்ச்சி பெய்யும். இப்போ இந்த காலத்துல மழை பெய்யும்னு நீங்க கணிச்சிட்டு இருந்தீங்க, இப்போ இல்லை, இப்போ திடீர்னு பெய்யுது, திடீர் திடீர்னு பெய்யுது. புயல் வருங்கிறீங்க, வர மாட்டேங்குது. பள்ளிக்கூடம் விடுமுறை விட்டீங்கன்னா அப்ப பெய்ய மாட்டேங்குது, பள்ளிக்கூடம் வச்சீங்கன்னா பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ என்னடா என்னைய கணிக்கிறதுங்கிறது. இயற்கைக்கு ஒரு கோபம் தங்கச்சி, ஒன்று தானே. மது அருந்திட்டவன் நீ உந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க மாட்டான். மதம் பிடிச்ச யானை, வெறி கொண்ட மிருகங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியுதா? அப்படி இயற்கை தாய்க்கு ஒரு கோபத்தை நீ உண்டு பண்ணிட்டீங்கன்னா வெறி கொண்டுருவா. அப்ப தன் பிள்ளைய யானை எப்படி பாகன்னு பார்க்காம தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போகுதோ அப்படி மிதிச்சுட்டு போயிடுறான். அதுதான் இந்த மாதிரியான பேரிடர்கள். அதை சரி செஞ்சுக்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு ஆண்டு வந்து அதிக மழை பொழியுது, வெள்ளம் வருது, சேதம் வருதுன்னா வரதான் செய்யும். இதை விட்டுட்டு நான் வந்து கழிவு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓட காவாவட்ட துப்புல நீ எதுக்கு மெட்ரோ போடுற? நான் கேட்டேனா உன்கிட்ட மெட்ரோ? இந்த மாதிரி ஆட்சியை எங்கே பார்த்துருக்கீங்களா தங்கச்சி? மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிப்பு நீ இடிக்கிற நீ பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சிருக்கிய, உன்னை என்ன வச்சு இடிக்கலாம்? புல்டோசர் வச்சு இடிக்கலாமா?
எந்த அறிஞன் செய்வான்? எந்த அறிவாளி செய்வான்? மூளைங்கிற உறுப்பு இருக்கிறவனா செய்வானா? பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி போடுவானா? யாரு யாருமே கேள்வி கேட்கக்கூடாதா உங்களை? எப்படி மக்கள் ஆக்கிரமிப்புன்னு இடிக்கிற நீ ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? கோமால படுத்திருந்தியா? கோமால படுத்திருந்தியா? என்ன பண்ண? அவனுக்கு பிளாட் போட்டு வித்தது யாரு? அவனுக்கு வீடு கட்ட அனுமதிச்சது யாரு? குடி குடும்ப குடும்ப அட்டை கொடுத்தது யாரு? ஓட்டு உரிமை கொடுத்தது யாரு? மின் இணைப்பு கொடுத்தது யாரு? எரிவாயு இணைப்பு கொடுத்தது யாரு? இந்த இந்த ஒரு சாலை போட்டு கொடுத்தது யாரு? இதெல்லாம் கொடுத்தது அரசு தானே. அப்ப திடீர்னு அறுபது ஆண்டு கழிச்சு ஆக்கிரமிப்புன்னு உனக்கு தெரியுதா? வேக வேகமா தோண்டிங்க. ஆட்சிக்கு வந்தோன்னா நாலாயிரம் கோடி ஒப்பந்தம்ன்றீங்க. தோண்டினீங்க தோண்டிங்க, சும்மா சொல்லல, தோண்டிங்க. என்ன பண்ணீங்க? ராத்திரி நாங்கள் தூங்கும்போது மூடிட்டு போயிட்டீங்க. எங்க அந்த காவாயெல்லாம் என்ன இது? இதெல்லாம் இது கொடுமை தங்கச்சி, இதை பேசாதீங்க, கோமாயிரும். வேற ஏதாவது கேளுங்க தம்பி. இதெல்லாம் ஒரு அடிப்படையில தேச ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சி தான். ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே கல்விக் கொள்கை, ஒரே இப்ப பாருங்க மருத்துவத்தின் தரம் ஒரே சுகாதார திட்டம்ங்கிறாரு. என்ன மருத்துவ தரம் இருக்குது இதுல? நீங்க ஒரே சுகாதார திட்டம் எல்லாம் ஒண்ணு, எல்லாம் ஒண்ணு. ஆனா காவிரியில இருந்து தண்ணி எனக்கு வராது. இது தேவையில்லை தம்பி, தேவையில்லை. அண்ணன் திருப்பத்தூர் வேலையே இல்லாத தையல்காரர் என்ன பண்ணுவாரு? சும்மா தானே இருக்கேன், யானைக்கு டவுசர் தப்பம்னு தப்பார் அவரு. அந்த கதையை நீ உனக்கு எந்த எதை பத்தி கவலை இருக்கு உனக்கு? நீ எதை பத்தி கவலைப்பட்டிருக்க? நீ ராமர் கோயிலை கட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் அழுத, கட்டி முடிச்ச முடிச்சாச்சு. அதே முழுக்க கட்டில ஒழுகுது. முத இருந்ததாவது நல்லா இருந்தது, இப்ப ஒழுகுது. உள்ள இருக்க குருமார்கள்லாம் கத்துறாங்க, என்னையோ ஒழுகுதியான்னு. முழுக்க முடிக்கல, மேல செட்டை போட்டு அப்படி திறந்து விட்டு போயிட்டீங்க. இப்ப யாராவது உங்க மனசார்ந்த சொல்லி சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்களா? ஏன் மார்க்கெட் இல்ல? மார்க்கெட்ல அதை ஹீரோ வச்சு யார் நம்பி படம் எடுப்பா? இப்ப இல்ல, அவருக்கு இல்ல. கடவுளை உங்களுக்கு நீங்க கட்சி தலைவராக்கி பிள்ளையார பொதுச் செயலாளராக்கி வச்சிருந்தீங்க. நீங்க உங்க கட்சி ப்ராப்பர்ட்டி ஆக்கி வச்சிருந்தீங்க. இது மாதிரி கொடுமை உலகத்துல இருக்கா தம்பி? பிஜேபிக்கு மட்டும்தான் ராமரா? பிஜேபிக்கு மட்டும்தான் பிள்ளையார், மத்தவனுக்கு இல்ல. அது பிஜேபியில் இருக்கிறவங்க மட்டும்தான் ராமர் படைச்சு காத்தாரு, மத்தவங்களாம் விட்டு போயிட்டாரா? இல்ல எப்படி? நீ ஏன் கைவிட்டப்போ? அந்த இடத்துல அகிலேஷ்னு ஒருத்தன் வந்தான், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை தூக்கி பொது தொகுதியில போட்டு ஒரே அடி அடிச்சு தோக்கடிச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீராம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா மார்க்கெட் இல்ல அவருக்கு. இப்ப ராமரை சொல்லி அந்த இடத்துல ஓட்டு வாங்க முடியல. அவர் கோயில் கட்டின இடத்துல எவ்வளவு வழி இருந்தா ராமர் அந்த இடத்துல தோக்கடிப்பாரு. டே என்னைய வச்சு என்னடா சேட்டம், வெறுத்துட்டாப்ல. வெறுத்து இதே வேலையா தெரியலடான்னு ஒழிச்சு. இப்ப ஜெய் ஸ்ரீராம் கிடையாது, இப்ப ஜெய் பூரி ஜெகநாத், ஜெய் ஜெகநாத். திடீர்னு இங்க வர்றது வேலை தூக்குறது, திடீர்னு அங்க வர்றது ஐயப்பனை தூக்குறது. இதுவா தம்பி? கோயிலை விட்டு வாங்க குடிசைக்கு. சாதி மதத்தை பேசி சாமியை பத்தி பேசி பூமியை பத்தி கவலைப்படாத இவ்வளவு பிரச்சனை. பருவநிலை மாற்றம், புவி வெப்பம், இதெல்லாம் எங்கிருந்து வருது? நீ கிளீன் இந்தியா கொண்டு வந்த, கிரீன் இந்தியா ஏன் கொண்டு வரல? நீங்க ஏன் கொண்டு வரல?
கிளீன் இந்தியால எல்லாம் கிளீன் ஆயிடுச்சா தம்பி? பிரதமர் பேசுறாரு தம்பி, பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை நம்ம உருவாக்கணும்னு. அதை நாங்க பேசலாம், நீங்க செய்யணும்.